சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். ஆகவே துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சதுர்த்தியின் பின்னால் ஒரு மிக அழகான புராணக் கதை உள்ளது. அது வசிஷ்டர் முனிவரின் பரம்பரையைச் சேர்ந்த பரத்வாஜ முனிவர் மூலம் தொடங்குகிறது. ஒருமுறை நர்மதை நதிக்கரையில் அவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த நதியில் நீராடிக் கொண்டிருந்த ஒரு தேவலோக மங்கை அவரது கண்களில் பட, மனம் மயங்கிய முனிவர் அவளுடன் அவந்தி நகரில் இல்லறம் நடத்தினார். சில காலத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்துவிட்டதும் அந்த மங்கை தன் தேவலோகத்துக்கு திரும்பிவிட்டாள். அதேபோல் முனிவரும் தனது தவம் தொடரும் நோக்கில் குழந்தையை விட்டுவிட்டு மீண்டும் தபோவனத்துக்கு சென்றார். அந்தக் குழந்தையை பூமாதேவி தனது கரங்களில் எடுத்துத் தாயன்புடன் வளர்த்தாள். அவன் மேனி அக்னியைப் போன்ற செந்நிறமாக ஒளி வீசியதால் அவளே அவருக்கு அங்காரகன் என்ற பெயர் சூட்டினாள். அவன் 7 வயதில் ஒருநாள் பூமாதாயிடம், அம்மா, எனது தந்தை யார்? அவரை நான் காண விரும்புகிறேன் என்று கேட்டான். பூமாதேவி அவனை பரத்வாஜ முனிவரிடம் அழைத்துச் சென்றாள். முனிவர் மகனை பார்த்ததும் அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு பல கலைகள் அனைத்திலும் சிறந்து விளங்குமாறு வளர்த்தார். ஒருநாள் அங்காரகன் கேட்டான், தந்தையே, உலகின் எல்லா கலைகளிலும் வல்லவனாக வேண்டுமென்ற ஆசை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு முனிவர் கூறினார், மகனே, இந்த பிரபஞ்சத்தில் வரம் தரும் தெய்வம் விநாயகர். அவரை நோக்கி தவம் செய். தவம் செய்தால் சர்வகலா வல்லவராக மாற முடியும் என்று கூறி மந்திரங்களையும் உபதேசங்களையும் கொடுத்தார். அங்காரகன் அவந்தி நகரை அடுத்த காட்டில் கடும் தவம் தொடங்கினார். வருடங்கள் பல கடந்தன. அவரது தவத்தின் சக்தி விண்ணை எட்டியது. இறுதியில் மாசி மாத சதுர்த்தி திதியில் சந்திரோதயம் காலத்தில் விநாயகர் பெருமான் அவருக்கு அருள் தரிசனம் தந்தார். விநாயகரை கண்டு மகிழ்ந்த அங்காரகன் துதித்து, ஐயனே, தயவு செய்து எனக்கு சில வரங்கள் அருள வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு விநாயகர், மகனே, உன் கடும் தவம் என்னை கட்டுண்டது. கேட்பவை அனைத்தையும் தருகிறேன் என்றார். அங்காரகன் கேட்ட வரங்கள்: சர்வமங்கள ரூபத்தோடு தங்கள் தரிசனம் கிடைத்து எனக்கு மங்களன் என்றே மக்கள் அழைக்க வேண்டும். தேவலோகத்தில் அமிர்தம் பருகி அமரனாக வேண்டும். என்னை வழிபட்டவர்களுக்கு நான் செல்வம் கொடுக்கும் கிரகமாக அமைய வேண்டும். மேலும் இன்று நான் உங்களை தரிசித்த இந்த நன்னாளை அனைவரும் சதுர்த்தி என்று கொண்டாட வேண்டும். இந்த நாளில் யார் உங்களை வழிபட்டாலும் அவர்களின் துயரங்கள் அனைத்தையும் தாங்களே நீக்க வேண்டும். விநாயகர் பெருமான் சிரித்துக்கொண்டு, மகனே, நீ கேட்ட அனைத்தையும் தருகிறேன். மேலும் சங்கடஹர சதுர்த்தி அன்று என்னை வழிபடும் அனைவரின் துன்பங்களை, சங்கடங்களை, தடைகளையும் என் அருளால் நீக்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் அளிப்பேன் என்று வரம் தந்தார். அந்த அங்காரகனே இன்று நாம் வழிபடும் செவ்வாய் கிரகம். தடைகளை நீக்கி புதிய வாய்ப்புகளை தந்து செல்வத்தை வழங்கும் சக்தியாக உள்ளார். சதுர்த்தி தீதி அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் அடுத்த நான்காவது நாள் வருகிறது. அமாவாசைக்கு பிறகு வருவது சுக்லபட்ச சதுர்த்தி. பௌர்ணமிக்கு பிறகு வருவது கிருஷ்ணபட்ச சதுர்த்தி. இதில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் சதுர்த்தியையே சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கிறோம். இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது தானாகவே விலகும். இல்லை என்றால் அதற்கான தீர்வு வெளிப்படும் என்பது பண்டைய ஐதீகம். எளிமையான வழிபாடே இந்த நாளின் சிறப்பு. காலையில் நீராடி விநாயகர் கோவிலில் 11 முறை வலம் வருதல். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி அருகம்புல், வெள்ளெருக்கு, தும்பைப்பூ, மஞ்சள், குங்குமம் வைத்து பூஜை செய்து மோதகம், அவல், கொழுக்கட்டை, பழங்கள், சுண்டல் போன்ற எளிய நைவேத்தியங்கள் வைத்து ஓம் கம் கணபதியே நமக, சங்கடநாசன கணபதி ஸ்தோத்திரம் போன்ற மந்திரங்களை ஜபிப்பது. இவை அனைத்தும் மனத்தையும் வீட்டையும் சுத்திகரித்து நல்ல ஆற்றலை திறக்கும். சங்கடஹர சதுர்த்தியில் வழிபடுபவர்களுக்கு தடைகள் விலகி சந்தேகங்கள் மறைந்து புதிய பாதைகள் திறந்து வாழ்வு எளிதாகவும் இனிதாகவும் அமையும். எனவே இந்த நாளில் விநாயகரை வழிபட்டு நம் வாழ்வில் உள்ள சங்கடங்கள் களைய விநாயகர் அருள் அனைவருக்கும் எல்லா பலன்களையும் தரட்டும். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.